வணக்கம் நல்லுள்ளங்களே, நான் தான் உங்கள் வில்சன். இது வரைக்கும் எனக்கு ஆதரவு தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு டேட் என்னடா டேட்டுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு மாதம் டெலிவரியில் பார்த்து ஐம்பதாயிரரூவா ப்ராஃபிட்காக நம்ம போராடிட்டு இருக்கோங்க. ஸோ புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கன் ஆலில் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உறவுகளே, ஒரு வழியா நமக்கு ஃபஸ்ட் ஆர்டர் போட்டாங்கப்பா. ஃபஸ்ட் ஆர்டர் போட்டாங்க, அது மல்டி ஆர்டர் தான். ஸோ தலப்பாக்கட்டியில் ஒன்று போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் ஆர்ஆர் பிரியாணியில் போட்டிருக்காங்க. ரெண்டு ஆர்டராக போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டுக்கு சேர்த்து ஒரு கிலோமீட்ரு ஐம்பது ரூபா போட்டிருக்காங்கங்க. நேற்று மாதிரியே எடுத்தோடனே ஆன் பண்ண உடனே மல்டி ஆர்டர் போட்டாங்கங்க. நம்ம அப்புறம் இன்றைக்கி பன்னெண்டரைக்கு தான் லாகின் பண்ணோம். பன்னெண்டரைக்கு லாகின் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிவிட்டு எப்பயும் போல் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட் பண்ண ஆர்டர் போட்டாங்கங்க. என்னண்ணா மதுரை வாயிலா? ஆ இப்போ போகலாண்ணா. பன்னெண்டரைக்கு நம்ம லாகின் பண்ண உடனே ஆர்டர் போட்டாங்க. மொதல் ஒரு ஆர்டர் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ரூம்லேருந்து கிளம்பி கீழே வரப்போ கரெக்டாக மல்டி ஆர்டராக போட்டாங்கங்க. ஆனால் அந்த பிளெயின் பிரியாணி இதில் வந்து கஸ்டமர் அந்த கத்திரிக்காய் கிரேவி தருவீங்கள்ல, அது எக்ஸ்ட்ரா கேட்டாங்கண்ணா. கத்திரிக்காய் கிரேவி. Thank you. நாங்கண்ணா கிரேவி எக்ஸ்ட்ரா வைக்க சொல்லிட்டேன், வச்சுட்டாங்க. ஆ சா ஐ கும் சா ஐ கும் சா ஐ கும் சா. சொன்னா புரியாது, சொல்லுக்குள்ள அடங்காது, நீங்கெல்லாம் என் மேல வச்ச பாசம். அண்ணா three six one zero.
Three six one okay.
ஆ சொன்னா புரியாது, சொல்லுக்குள்ள அடங்காது, நீங்கெல்லாம் என் மேல வச்ச பாசம். கேஸ் நமக்கு வந்து மல்டி ஆர்டர் போட்டாங்க. மறுபடியும் ஒரு ஆர்டரை பிக்கப் பண்ணியாச்சு. இது ரெண்டாவதாக பிக்கப் பண்ணுறோங்க. இந்த ஆர்டருக்கு எவ்வளோ போட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா எழுபது ரூபா போட்டாங்கங்க. பரவாயில்ல, நமக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்குரிய அமௌண்ட்டு வந்துருச்சு. இந்த ஆர்டர் ஃப்ளோ இன்றைக்கி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா பரவாயில்ல, நாலே ஆர்டரில் நம்ம வந்து ஆர்டர் ஃப்ளோ நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ பார்க்கலாம், நம்ம மூணு மணி வரைக்கும் பார்க்கலாம், எத்தனை எத்தனை ஆர்டர் பார்க்குறோம், எவ்வளோ அமௌண்ட் வருது பார்க்கலாம். அதை வச்சு தான் கணக்கு பண்ண முடியும். என்ன பிரியாணி ஒன் கேஜி. அண்ணா ஓகே, தேங்க்யூண்ணா.
கைஸ், ரெண்டு ஆர்டரையும் கொடுத்து முடிச்சாச்சுங்க. நம்ம ரெண்டு ஆர்டருக்கு சேர்த்து எவ்வளோ அமௌண்ட்டு போட்டிருக்காங்கன்னா எண்பத்தி ஒரு ரூபா போட்டாங்கங்க. இது வரைக்கும் எவ்வளோ பார்த்துட்டோன்னு கேட்டிங்கன்னா, அம்மா எவ்வளோ பார்த்தோம், எழுபத்தி நாலு. ஃபஸ்ட் ஆர்டருக்கு வந்து எவ்வளோ போட்டாங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டாங்கங்க. மொத்தமாக எவ்வளோ சேர்த்து ஒரு நூற்றி பத்து ரூபா அந்த மாதிரி வந்துருச்சு. ரெண்டு ஆர்டருக்கு சேர்த்து ஒரு மணி நேரம் காசு வந்துருச்சு. என்னங்க இன்றைக்கி மல்டியாக போட்டுருக்காங்க. திரும்படியும் இப்போ இப்போயும் ஒரு மல்டி தான் போட்டிருக்காங்க. ஒரு கிலோமீட்டர் தான் ட்ராப்பு, நாற்பத்தஞ்சு ரூபா ஆர்டர் போட்டிருக்காங்கங்க. சரி அமௌண்ட்டு சாரி அமௌண்ட்டு நாற்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. அப்புறம் மக்களே, நான் உங்கள்கிட்ட ஒன்று காட்டலான் இருந்தேன், இருங்களேன். இப்போ இங்கே இங்கே பார்த்தீங்களா, இது என்னன்னு இது என்னன்னு தெரியுதா? இது வந்து ஒரு ஒரு சின்ன குடங்க. இதை வந்து ஒரு பாட்டி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இதை வாங்கி நான் ரொம்ப நாளாக வச்சுருந்தேன். இப்போ தான் அதை யூஸ் பண்ணவே போகிறேன். என்னடா எதுக்குடான்னு கேட்டிங்கன்னா, வெயில் ஓவர் அடிக்குதா, அது ஃபோனுக்காக வாங்கினீங்க. பார்க்குறவங்க பார்த்து சிரிக்க போகிறாங்க. வாங்கியாச்சு. இது எவ்வளோடாங்க, என்ன நூறுரூபா கொடுத்து வாங்கினேங்க. பாவம் பாட்டிக்கிட்ட வந்து விலை கம்மியாக கொடுங்க அப்படின்னு கேட்கவும் முடியல, அதனால தான் அதை வாங்கிட்டேன். நம்ம வந்து நம்ம கேமரா மாட்டுறது இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டாச்சுங்க. இந்தா அந்த இதை தூக்கி இதில் மாட்டியாச்சு. இப்போ வந்து அதில் மாட்டி இந்த இதை போட்டு உட்கார வைக்க வேண்டியதான், அவ்வளோதான். இருங்க நான் மாட்டிட்டு காட்டுறேன்.
ଆଳୁ ଭାଜି ଦେଇକି
அண்ணா அண்ணா four nine one two.
ବାରଟା ବେଳେ ଖାଇଥିଲେ ପଖାଳ, ଆଉ ଖାଇ ନାହିଁ। ଖାଇବା ଏଇ ତିନିଟା ସାଢ଼େ ତିନିଟା ଭାତ ଖାଇକି ତାହେଲେ ରୁମକୁ ପଳେଇବି।
Guys, ஒரு வழியாக க கொடையை மாட்டியாச்சுங்க. ஆர்டரையும் பிக்கப் பண்ணியாச்சு. நம்மளுக்கு வந்து லெஃப்ட் சைடில் வெயில் அடித்தா கொடையை லெஃப்ட் சைடில் பிடிக்கணும், ரைட் சைடில் கொடையை பிடிச்சா ரைட் சைடில் போடணும். இப்படியே மாற்றி மாற்றி அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதான். ஆ வெயில் அடிக்கிறதுல ஃபோனு பயங்கரமாக ஹீட் ஆகுதுங்க. ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாதுங்க ஃபோனு, அதனால தான் பார்க்குறேன் நான். அம்மா ஆ தேங்க்யூண்ணா. கைஸ், இப்போ கரெக்டாக மணி மூ மூன்றரை ஆகிடுச்சுங்க. நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டு வந்தோம். மல்டி ஆர்டர் போட்டாங்க, எஸ்எஸ் பிரியாணியில் போட்டாங்க. அந்த ஆர்டரை கொடுத்து முடிச்சாச்சு ரெண்டு ஆர்டரையும். இப்போது நம்ம வந்து எவ்வளோ அமௌண்ட்டு பார்த்துருக்கோன்னா நானூற்றி இருபத்தோரு ரூபா பார்த்துருக்கோங்க. பத்து ஆர்டர் பார்த்தாச்சு. இப்போ லாஸ்ட்டில் வந்து இப்போது ஒரு மல்டி ஆர்டர் எடுத்துகிட்டு வந்தோமா, இது ஒம்பது கிலோமீட்டர் போட்டாங்க. ஹோட்டல் பக்கத்துலேயே ஒரு டெலிவரி போட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை ரெண்டாவது ஆர்டருக்கு வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் போட்டாங்க. போட்டு அந்த ஆர்டருக்கு மொத்தமாக நூறு நூறுரூவா போட்டாங்க. இந்த ஆர்டர் கொடுத்து முடிக்கிறதுக்கே இப்போ கரெக்டாக மணி மூன்றரை ஆகிடுச்சுங்க. இன்னும் அரை மணி நேரம் தான் டைம் இருக்குது. நான் நாலு மணிக்கு ஆன் பண்ணணும் வேறு. இது அந்த நான் அரை மணி நேரத்தில் சாப்பிட்டுட்டு அப்படிங்கிறக்குள்ளேயே ஆன்லைன் பண்ணலான்னு இருக்கீங்க. அப்புறம் வந்து மக்களே, நம்ம கிட்டத்தட்ட பதிமூணு ரூபா கிட்ட சம்பாரிச்சிட்டோங்க. எல்லாம் நம்ம ஹார்ட் ஒர்க்கில் தான். கரெக்டாக நம்ம பன்னெண்டு மணிலேருந்து விடிய காலைல மூணு மணி வரைக்கும் வேலை செஞ்சு ஏழு நாளில் பதிமூணு ரூபா எடுத்துட்டோம். அதில் செலவெல்லாம் போக நம்மளுக்கு இப்போ தங்கச்சிக்கு வேறு ஃபீ செலவுக்குன்னு காசு கேட்டுச்சுங்க. அதுக்கு ஒரு ரெண்டாயிரரூபா அனுப்பிச்சிட்டேன். அது போக நம்மகிட்ட இப்போ எவ்வளோ இருக்குன்னா கரெக்டாக பதினோருபா இருக்குங்க. இந்த வாரத்தில் நம்ம எஃபோர்ட் போட்டு சம்பாரிச்சது பரவாயில்ல. நம்ம ஹார்ட் ஒர்க் ஒன்றும் வேஸ்ட் ஆகலை. இன்னும் வந்து நம்மளுக்கு இன்னும் மூணு வாரம் தாங்க. அந்த மூணு வாரத்தில் எப்படியாச்சும் ஐம்பதாயிரரூபா சம்பாரிச்சிடலாம், எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. நம்ம வந்து க இதே மாதிரி கண்டினியூவாக பன்னெண்டு மணிலேருந்து விடிய காலைல மூணு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா கரெக்டாக ஒரு மாதத்துல ஐம்பதாயிரரூபா சம்பாரிச்சிடலாம். இதுக்கு நான் கேரண்டி. ஆனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டுமே சம்பாதிக்க முடியுங்க. ஓகே மக்களே, நான் வந்து இப்போ போய் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் எடிட்டிங் ஒர்க் இருக்குது, அதை பண்ண முடியுமான்னு தெரில, டைம் இருக்குமான்னு தெரில, பார்க்கலாம். நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நாலு மணிக்கு மேலே ஆர்டர் வந்ததும் அப்படியே கன்டினியூ பண்ணுறேங்க. அண்ணா ஃபோர் நைன் எயிட் செவன். உறவுகளே, ஒரு வழியாக நம்ம நாலு மணிக்கு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே ஆன்லைன் போட்டதும் ஆர்டர் வந்துருச்சுங்க. வந்து நம்ம கடைசியாக எடுத்துகிட்டு போன ஆர்டர் வந்து அவுட் ஆஃப் ஜோனில் தான் போட்டிருந்தாங்க. ஸோ அவுட் ஆஃப் ஜோன்லேயே நம்ம சாப்பிட்டுட்டு அங்கனுக்குள்ளேயே ஆன் பண்ணாங்க. சரி, ஆன் பண்ணிவிட்டு ரொம்ப நேரமாக ஆர்டரே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், ஆர்டர் இல்லையா. அப்புறம் காசை வந்து டெபாசிட் பண்ண வேண்டியது இருந்துச்சு, அதையும் அப்படியே டெபாசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தேங்க. அப்படியே வந்துகிட்டு இருக்கப்பயே ஆர்டரை போட்டாங்க. கரெக்டாக மூணு கிலோமீட்டருக்கு போட்டாங்க. ரெண்டு கிலோமீட்டர் பிக்கப்பு, மூணு கிலோமீட்டர் ட்ராப்பு. நாற்பத்தேழு ரூபா போட்டிருந்தாங்க இந்த ஆர்டருக்கு. உறவுகளே, அந்த ஆர்டரை வந்து கஸ்டமர் கேரில் கொடுத்தாச்சுங்க. நம்ம வந்து அடுத்த ஆர்டரை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். மல் இது என்னது மல்டி ஆர்டர் போட்டிருக்காங்க, எழுபத்தி ஒரு ரூபா இந்த ஆர்டருக்கு அமௌண்ட்டு. அப்புறம் வந்து நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லலான்ட்டு இருந்தேங்க. அது என்னடானா, சென்னைக்கு வந்து நீங்கள் வேலை பார்க்குறீங்கல்ல, இங்கே வந்து நீங்கள் எங்கே வேணாலும் ஆன் பண்ணிக்கலாங்க. நம்ம ஒர்க் பண்ணுற ஜோனில் போய் தான் ஆன் பண்ணணும் கிடையாது. சூப்பர் சாய்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் போயிட்டு லாகின் அவுட் ஆஃப் ஜோனு அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் வந்து ஆன் பண்ணிட்டீங்கன்னா நம்ம அவுட் ஆஃப் ஜோன்லேயே ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதுலேயே இன்னொரு ஃபீச்சர் இருக்குது. என்னடானா, நம்மளுக்கு கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு நாலு கிலோமீட்டருக்கு மேலே தான் ஆர்டர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் பண்ணிக்கலாம். இப்படி நிறையா ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. நான் வந்து அதை பற்றி தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஆ சிக்ஸ் டூ எயிட் ஃபோர். ம்
திரும்ப ஏதாவது என்ன ஹோட்டல் வரும்போது ஏதாவது பண்ணி வச்சுக்கிறேன்.
அண்ணா பதினொன்று ஜீரோ எட்டு.
என்னண்ணா சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணியா? நான் எண்பது ரூபா ஐம்பது ரூபா நல்லாவே நிற்காத, வேற ரெண்டா காசு கொடுத்து.
தேங்க்யூண்ணா.
லொக்கேஷன் அந்த சைடு மார்க் ஆகிடுச்சு போல்.
ஓ
ஆமாம், அதான் நான் வந்து கே என்ட்ரன்ஸில் கேட்டேன் செக்யூரிட்டி கிட்ட.
ஆ எப்படி வந்தீங்க?
அவங்க வந்து ஆப்போசிட் பில்டிங் தான், குவார்டர்ஸ்னால் அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கண்ணா.
கோட்டூர் கேட் வந்தீங்களா? கோட்டூர் கேட் வந்தீங்களா?
என்னண்ணா
கோட்டூர் கேட் வந்தீங்களா? எப்படி வந்தீங்க?
இது முன்னாடி தான் இருக்காங்களே அந்த செக்யூரிட்டிகிட்ட.
ஓ வழி தெரியும்ல?
போகும்போது போகிறோம் வந்த வழியிலே போயிடலாம்ல.
ஆ ஆ.
ஆ சரிண்ணா, தேங்க்யூண்ணா. கைஸ் டைம் கரெக்டாக ஆறு மணி ஆகிடுச்சுங்க. நம்ம இன்றைக்கி அதிகமாகவே பார்த்துட்டோம். எவ்வளோண்ணா எழுநூற்றி எழுபத்தெட்டு ரூபா பார்த்துருக்கோங்க. எத்தனை ஆர்டர்னு கேட்டிங்கன்னா எத்தனை பதினஞ்சு பதினஞ்சு ட்ரிப்பு பார்த்துருக்கோம், பதினேழு ஆர்ட்ரு. அதான் ம மல்டி மல்டியாக போட்டாங்கள்ல, அதனால் அப்படி காட்டுதுங்க. பரவாயில்ல, ஆர்டர் ஃப்ளோ வந்து நம்மளுக்கு பன்னெண்டரைலேருந்தே மூன்றரை வரைக்கும் நல்லா வந்துச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுலேருந்து கண்டினியூவாக தாங்க வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ரெண்டு நாளில் ஏதோ ஒரு முஸ்லீம் பண்டிகை ஏதோ வருதுன்னு நினைக்கிறேன். அதனால வந்து ஆர்டர் நல்லா வருங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க புரட்டாசி மாதம் வந்து நான்வெஜ் அதிகமாக வராது அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். இன்றைக்கி என்ன டே எயிட், இன்னும் நம்மளுக்கு நிறையா நாள் இருக்குல்ல. அதுக்குள்ளேயும் அடுத்த மந்த்தே ஸ்டார்ட் ஆகிடும். எப்படியும் நம்ம அடிச்சிடலாங்க. நம்ம நம்ம வந்து கரெக்டாக ஐம்பதாயிரரூபாய் தேர்ட்டி ஒன் டேஸில் அடிக்கிறோம். அடிச்சிடுவேன் நான், அது எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து ஐம்பதாயிரரூபா எடுப்பேனா மாட்டேனா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். எத்தனை பேர் ஆர்வமாக இருக்கீங்கன்னு சொல்லி அதையும் தெரிஞ்சுக்கிறேங்க. அப்புறம் கேஷ் ஆன் டெலிவரியை இன்றைக்கி போட்டு தள்ளிட்டாங்க. நாலாயிரரூபா கிட்டே இருந்துச்சு லிமிட்டு, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு ரூபா அவ்வளோதான் லிமிட் இருக்குது. அவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு கேஷ் வந்து கையில் வந்துருச்சுங்க. திரும்படியும் போய் டெபாசிட் பண்ணணும். ஓகே மக்களே, நமக்கு வந்து எப்பயும் போல் ஃபோனில் வந்து டுவெண்ட்டி நைன் வந்துடுச்சு. கோப்ரோலையும் கம்மியாயிடுச்சுங்க. அப்படியே நான் ஆர்டர் எடுத்துகிட்டு கரெக்டாக ஒரு எத்தனை ஒம்பது மணிக்கு போல் பீக் அவரை முடிச்சுட்டு ஒம்பது மணிக்கு அப்படியே கன்டினியூ பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்களா ஒரு ஆர்டர் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டர் பிக்கப்பு, பதினோரு கிலோமீட்டர் ட்ராப்புங்க. நூற்றி பதினோரு நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இது லாங் ஆர்டர் தான். இந்த ஆர்டர் கொடுக்கறதுக்கு எப்படியும் ஒரு ஆறே முக்கால் ஏழு மணிக்கிட்ட ஆகிடும். அப்படியே பீக் அவரை முடிச்சுட்டு நான் அப்படியே டேரெக்டாக ஒம்பது மணிக்கு மேலே வரேங்க. உறவுகளே, கரெக்டாக மணி பத்தரை. இப்போ தான் வந்து நம்மளுக்கு மல்டி ஆர்டர் வந்துச்சுங்க. அதில் ஒரு ஆர்டரை கொடுத்தாச்சு. இப்போ வந்து ரெண்டாவது ஆர்டரை கொடுக்கணுங்க. நம்ம ஒரு கரெக்டாக ஒரு ஒம்பது மணிக்கு ஒரு ஆர்டர் எடுத்தோங்க. ஒம்பது மணிக்கு ஆர்டர் எடுத்ததை வந்து நம்ம வந்து லாங் பிக்கப் போட்டாங்க. ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்குங்க. மூணு கிலோமீட்டர் போட்டு கேவலங்க. அந்த ஆர்டர் வெறும் இருபது ரூபா தாங்க. இருபது ரூபா ஆர்டருக்கு எவ்வளோ நேரம் தெரியுமா வெயிட் பண்ண வச்சானுங்க? கிட்டத்தட்ட ஆல்ரெடி லேட்டு வந்து டுவெல் மினிட்ஸ்ன்னு போட்டுருந்துச்சு. இவனுங்க லேட் பண்ணது வந்து எனக்கு கால் மணி நேரம் எனக்கு கால் மணி நேரம் ஆக்கி மொத்தமாக ஒரு அரை மணி நேரத்துக்கு கிட்ட ஆயிருக்கும் போலங்க. கஸ்டமர் ஃபோன் மேலே ஃபோன் போடுறாரு, ப்ரோ எப்போ ப்ரோ ரெடி ஆகும், என்ன ப்ரோ ஆச்சு ஆர்ட்ரு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த சில ரெஸ்டாரண்ட்டில் ரொம்ப லேட் பண்ணுறாங்கங்க. அந்த அந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டில் மட்டும் நம்ம போய் மாட்டிக்கிட்டோன்னு வைங்களேன், நம்மளையும் வச்சு செஞ்சுருவான், கஸ்டமரையும் புலம்ப விட்டுருவான். கஸ்டமர் கேர்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, அத்தனை ஃபோன் வருது, சார் இன்னும் எவ்வளோ நேரத்தில் ரெடி ஆகும்? அவனுங்க வேறு தமிழில் பேசுவானுங்களா, ஹிந்தியில் போட்டு ஹிந்தியில் தாங்க பேசுகிறாங்க. அதாவது ஆர்டர் டிலே ஆகிடுச்சுன்னு வைங்களேன், ஆர்ட்ரு எது என் ஆர்டர் இஷ்யூவாக என்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஹிந்திக்காரங்க தான் பேசுகிறாங்க. நம்மளாக கூப்பிட்டு நம்மளுக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்டோன்னா தான் தமிழில் பேசுகிறாங்க. அவங்களா கூப்பிட்டா ஹிந்தியில் பேசுகிறாங்க. அவனுங்க பேசுகிறது நமக்கு புரிய மாட்டேங்குது, நம்ம பேசுகிறது அவனுக்கு புரிய மாட்டேங்குதுங்க. என்னத்தை தான் பண்ணுறதுன்னு தெரியல. நானும் தேங்க்யூண்ணா. அப்பா ம் ஒரு வழியாக ரெண்டு ஆர்டரையும் கஸ் கஸ்டமர்கிட்ட கொடுத்தாச்சுங்க. ரெண்டு ஆர்டருக்கு சேர்த்து அமௌண்ட் எவ்வளோ போட்டிருக்காங்க? அறுபது ரூபாங்க. இது வரைக்கும் நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம் தெரியுமா? ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. அப்போ அதிலிருந்து இரநூத்தம்பது ரூபா இன்சென்டிவ் தான் ஆடாக இருக்குங்க மொத்தத்துக்கு. ஐயோ என்னடாச்சு, ஒரு சொல்லுங்க, இந்த பேட்ரியை வேறு மாற்றணும் மக்களே. நம்ம இப்போதைக்கு எந்த செலவும் பண்ண வேணான்ட்டு இருக்கேன் நான். கிக்கர் அடித்து கிக்கர் அடித்து காலே வலிக்குதுங்க, பயங்கரமாக வலிக்குது ரைட் சைடு கால். எத்தனை தடவை ஒரு நாளைக்கு கிக்கர் அடிச்சு அடித்து காலே வீங்கிரும் போல் சீக்கிரம். அப்புறம் மக்களே இருபத்தொம்போது ஆர்டர் பார்த்துருக்கோங்க, ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா பார்த்துருக்கோங்க. ஆர்டர் ஏர்னிங்ஸ் மட்டும் எவ்வளோனா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, அவ்வளோதான். இதை நம்ம வந்து நைட்டுக்குள்ளே எப்படியாவது சம்பாரிச்சிடலாம். இன்னும் டைம் இருக்குல்ல, ஒன்றரை மணி நேரம் இருக்குது, சம்பாரிச்சிடலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு நைட் நேரத்தில் எங்கேயாச்சும் ஒரு லாங்காக போடுவான். பத்தரை அவன் சேட்டையை வந்து பத்தரைக்கு மேலே தான் காட்டுவான். எங்கிட்டாச்சும் ஒரு லாங்கை போட்டு அங்கனக்குள்ளேயே சுற்ற விட்டுக்கிட்டு இருப்பாங்க. ம இது காலையில் மூணு மணி வரைக்கும். காலைல மூணு மணி வரைக்கும் வந்து எப்படி போடுறான்னா, இங்கேருந்து பதினோரு பத்தரை மணிக்கெலாம் தூக்கி விட்டுறாங்கிட்டு, தூக்கி விட்டு அங்கனக்குள்ளேயே வச்சு செஞ்சுட்டு கரெக்டாக எப்பயும் போல் நான் சொல்லுவேனே இருபத்தி மூணு கிலோமீட்ரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்ரு அந்த மாதிரி டெய்லி பண்ணுறாங்க. ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை, டெய்லி அப்படி தான் பண்ணுவோம். எப்போயாச்சும் ஒருக்கா தான் ஏதோ சரி அந்த சைடு ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு பக்கத்தில் ஆர்டரை போட்டு விட்ருவான். நம்மளும் ஈஸியாக முடிச்சுட்டு போயிடலாம். அது எப்போயாவது தான். ஆனால் ரெகுலராக நடக்கிறது நம்ம வீட்டில் இருந்து இருபது கிலோமீட்டர் இருபத்தி மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் ஆர்டரை போட்டு விட்ருவோம். அண்ணா அண்ணா டூ டபுள் ஒன் ஃபைவ்.
एक बेसन चिकन में।
ஆ தேங்க்யூண்ணா.
Ah five double six ah five double six. அப்புறம் உறவுகளே, நம்ம வந்து ஆறு மணிக்கு ஒரு ஆர்டர் எடுத்தோமா, ஒரு லாங் ஆர்டரு. அந்த ஆர்டரை போய் நம்ம கொடுத்து முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஏழைகால் ஆச்சுங்க. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து நல்ல டிராஃபிக்காகவும் இருந்துச்சா, போய் கொடுக்கறதுக்கு வந்து ஏழைகால் ஆயிடுச்சு. நம்ம கரெக்டாக வந்து நம்ம ஹோட்டலுக்கு போய் வாங்குறதுக்கு ஒரு ஆறரை இருக்குங்க. ஏன்னா நான் போகும்போதும் டிராஃபிக்கு, ஆர்டர் பிக்கப் பண்ணுறதுக்கு போனேன் பார்த்தீங்களா, அப்பயும் டிராஃபிக்கு, கஸ்டமர்கிட்ட கொடுக்க போகும்போதும் டிராஃபிக்கு. மொத்தம் பன்னெண்டு கிலோமீட்டருங்க. அதில் வந்து பாதி நேரம் போனதே அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து நம்ம அவுட் ஆஃப் ஜோனில் இருக்கனால ஆர்டர் போடலங்க. ஒரு சரிங்க, கஸ்டமர்கிட்ட கொடுத்துக்கலாம்.
निशांत
ஆ
विश्व बढ़िया कोई को मुनासिब बेस्ट कंटेंट क्रिएटर है वो, बेस्ट भाई।
தேங்க்யூண்ணா. கைஸ், ஒரு வழியாக ரெண்டா ரெண்டு ஆர்டரையும் கொடுத்தாச்சு. நமக்கு டெலிவரி வந்து ரொம்ப ஈஸியாக போயிடுச்சுங்க. என்னடானா ரெண்டு ஆர்டருமே ஒரே பில்டிங்கில் தான் டெலிவரி, அதனால் டக்குன்னு முடிஞ்சுங்க. நம்மளுக்கு அடுத்த ஆர்டரும் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னடா ஆச்சுன்னா, கரெக்டாக ஏழரை ஏழை காலுக்கு போய் அங்கே போய் டெலிவரி பண்ணோமா. டெலிவரி பண்ணிவிட்டு சரி ஆர்டரே இல்லைங்க அவுட் ஆஃப் ஜோன்றனால, சரி நம்ம ஒரு டீயை சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோனுக்குள்ளே வந்த பிறகு தான் கரெக்டாக ஒரு ஏழே முக்காலுக்கு தான் ஆர்டர் வந்துச்சு. நம்ம பீக் ஹவரில் மொத்தமாக எத்தனை ஆர்டர் பார்த்தோம்னா கரெக்டாக ரெண்டே ரெண்டு ஆர்டர் தான் பார்த்தோம். ஒரு சிங்கிள் ஆர்டர் போட்டான் ஏழே முக்காலுக்கு, அதை பார்த்து முடிக்க எட்டரை. அதுக்கப்புறம் மல்டி போட்டு ஒரு எண்பது ரூபா என்னமோ சம்திங் போட்டாங்க. அப்புறம் ஒம்பது மணி ஆகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ஒம்பது மணிக்கு மேலே வந்த ஆர்டர் வந்து நம்ம கால் மணி நேரம் வெயிட் பண்ணி வாங்கணுமே கடைசியாக, அது ஆகிடுச்சு. ஓ சரிங்க, ஆர்டரை பிக்கப் பண்ணிக்கலாம். அண்ணா ஒன் சிக்ஸ் ஒன் சிக்ஸ்ண்ணா. ம் தேங்க்யூண்ணா. ஆ ஓகே இதோ அண்ணா தேங்க்யூண்ணா. ம் ஆமாடி, இந்த ஆர்டர் ரொம்ப பக்கங்க, கரெக்டாக ஐநூறு மீட்ரு தான் வந்து கொடுத்தாச்சு. இருபத்தேழு ரூபா. அந்த அடுத்த ஆர்டரும் போட்டாங்க. என்ன பக்கம் பக்கமாக போடுறாங்க, இருபத்தி நாலு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க அடுத்த ஆர்டரு. அப்பா சோதிக்கிறாங்களே.
பரவாயில்லங்க, ஆர்டர் வந்தோடனே பிக்கப் பண்ணிட்டேன். கரெக்டாக மணி பதினொன்றுப்பா. இப்போ இந்த இது வரைக்கும் எவ்வளோ பார்த்துருக்கோன்னு பார்த்தலாமா? ஆயிரத்தி அறநூற்றி பத்து ரூபா வந்துருச்சுங்க. அதே இரநூத்தம்பது ரூபா இன்சென்டிவ்ஸில் தான் நிற்கிது. இன்னும் வரலை, இருங்க பார்க்கலாம் நம்ம எவ்வளோ எடுக்கணும்னு. இன்றைக்கி வந்து மு முந்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா இன்சென்டிவ் போட்டிருக்காங்கங்க. பன்னெண்டு கிக்ஸு முடிக்கணும், இருபத்தி ஒம்பது ஆர்டர் பார்க்கணும். கிட்டத்தட்ட இருபத்தி மூணு ஆர்டர் முடிச்சிட்டோன்னு நினைக்கிறேன். இருபத்தி மூணு ஆர்டர் முடிச்சாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஆர்டர் முடித்தோன்னா கரெக்டாக இருபத்தஞ்சி தாண்டிடும். அதுக்கப்புறம் கிக்ஸு வந்து பத்து கிக்ஸு முடிச்சிட்டா முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஆட் ஆயிருங்க. ம் எடுத்துக்கோங்கண்ணா. ஆ அப்பாடி, டெலிவரி பண்ணியாச்சு. கைஸ் இங்கே பார்த்தீங்களா, நம்ம வந்து டே எயிட்டுக்குரியது காலையிலேருந்து எடுத்துருக்கோம்ல, அந்த கிளிப்பெல்லாம் இப்போது வந்து இம்போர்ட் ஆகிட்டுருக்கு. அப்பாடி முடிச்சாச்சு. மணி பதினொன்னே கால். இன்னும் வந்து நம்ம இன்னும் நிறையா சம்பாதிக்கணுங்க. இவங்க போடுற அமௌண்ட்டெல்லாம் வச்சு பார்த்தா வராது போலையே. இன்னும் பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து மூணு மணி வரைக்கும் டயம் இருக்குது. என்னோட இது என்னென்னா, பன்னெண்டு மணிக்குள்ளே எப்படியாச்சும் ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா சம்பாரிச்சிடலாம். அதுக்கு அங்கிட்டு மூணு மூணு மணி நேரத்தில் ஒரு முந்நூறுரூவா சம்பாரிச்சு ரெண்டாயிரத்தி நூறுரூவா சம்பாரிச்சிடலான்னு பார்த்தா கொடுக்க மாட்றாங்க. நான் போட்டான் பாருங்க, வெக்கமே இல்லாமல் ரெண்டு கிலோமீட்டர் பிக்கப்பு, நாலரை கிலோமீட்டர் ட்ராப்பு, ஒரு நாற்பத்தாறுரூவா போட்டிருக்கான் பிச்சைக்காரப்ப. இப்படி தான் அப்படியே அப்படியே லைட்டாக அள்ளி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அப்படியே தொடச்சி எடுத்துருவான். ஒரு ஒரு சைடில் தொடச்சி எடுத்து விட்டு சோழியை முடிச்சு விட்ருவாங்க. நான் தான் வாங்கணும். Welcome. Okay.
Excuse me அண்ணா, டுவெண்ட்டி ஃபைவ் சேஞ்ச் தரணும் அண்ணா. இல்லை, இன்னொரு அண்ணா இருந்தார்.
எனக்கு தானா நைன் டபுள் ஃபோர் ஓ ஆ ஒரு சார், thank you sir. ம்
இந்த கேமரா தானே?
என்னண்ணா?
கேமரா தானே?
ஆ ஆமாண்ணா.
நிறைய உள்ள வீடியோ பாருங்க.
இல்லை இது ஐயோ ரெண்டு ஆர்டர் போட்டாங்க. அண்ணா இன்னொரு ஆர்டர் இருக்குண்ணா. டபுள் ஃபோர் எயிட் ஒன் இருக்கா? ஆ double four eight one chicken biryani combo தான்.
டபுள் ஃபோர் ஆர்டரே नहीं आना இது. அந்த ஒரு உள்ளே தான் இருக்கு. இப்போ வருது, எப்போ தான் வந்துச்சு.
ஆ ஓகேண்ணா. ஆ சிக்கன் பிரியாணி காம்போ அப்படியே போட்டு விடுங்கண்ணா. அண்ணா த்ரீ ஃபைவ் நைன் ஃபோர்ண்ணா. சரி six six five nine four sorry.
அது என்ன த்ரீ ஃபோர் நைன்? நான் எவ்வளோ ஷாக் ஆகிட்டேன்.
Thank you. ஆ அண்ணா அண்ணா ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. அப்பாடி கைஸ், ஒரு வழியாக நம்ம வந்து கடைசி ஆர்டரை கொடுத்தாச்சுங்க. கரெக்டாக நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறுரூபா பார்த்துருக்கோங்க. இன்சென்டிவ் எல்லாத்தையும் சேர்த்து. இன்றைக்கி அமௌண்ட்டு ரொம்ப கம்மி தான் எனக்கு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நம்மளுக்கு பக்கமாக தாங்க ஆர்டர் அதிகமாக போட்டான். ரொம்ப வெறுப்புங்க. சரி என்னால் பேசக்கூட முடியலங்க. பக்கம் பக்கமாக போட்டு டயர்டாக்குனது தான் மிச்சம். அதுக்கப்புறம் வந்து ரோடு வந்து சரியில்லைங்க, குண்டும் குழியுமா போட்டு சொதப்பிட்டாங்க போட்டு. ஓகே மக்களே, நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை அவங்களுக்கு போட்டுருங்க, சைடில் பார்த்துக்கோங்க. ஸோ ஓகே மக்களே, நம்ம வந்து வீடியோ எண்டுக்கு வந்துட்டோங்க. அடுத்து வந்து நம்ம டே லைனில் சந்திப்போம் மக்களே. பாய், டாட்டா, குட் நைட்.